Good evening friends. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சம்ருதியோட ட்ரா நம்பர் ஏழுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பதினாலாம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்துட்டு பார்ப்போம். பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஜீரோ டூ ஒன் அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதுக்கு மேலே வந்து இருபத்தி ஒன்று அப்படின்னு பாஸ் ஆச்சு. பிசியில் இருபத்தி ஒன்று பாஸ் ஆச்சு. பதினொன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லை இருபது வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பதினொன்று அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா நைன் த்ரீ பாஸ் ஆச்சு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா டூ ஒன் பாஸ் ஆச்சு. இன்றைக்கி டபுள் ஒன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. Nine three two one double one. இந்த டபுள் ஒன் வந்துச்சு அப்படின்னா two double one nine double one அல்லது த்ரீ டபுள் ஒன் வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி த்ரீ டபுள் ஒன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்த சார்ட்டில் மூணு நாள் பாஸ் ஆகிருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டூ ஜீரோ. இதில் பார்த்தோம்னா சைபர் ரெண்டு ஒன்று அப்படின்னு பாஸ் ஆச்சு. நேற்று சைபர் ரெண்டு ஒன்று அப்படின்னு பாஸ் ஆச்சு. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா த்ரீ டபுள் ஒன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ மூணு நாள் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் நம்பர் இருக்குது. எட்நூற்றி நாலு சைபர் இருபத்தி ஒன்று முந்நூற்றி பதினொன்று அப்படிங்கிற மூணு நாள் ரிசல்ட்டு இந்த சார்ட்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபுல் வின்னிங் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதனால் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தோம் அப்படின்னா சைபர் இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாலு முந்நூற்றி பதினொன்று. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஆறு நம்பர், அதாவது முந்நூற்றி பதினொன்றுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுங்கிறது இருக்குது. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி பத்து முந்நூற்றி பதினொன்று அப்படிங்கிற ஆறு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இப்போ முந்நூற்றி பதினொன்றுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் ஒன்று அஞ்சு, டேரெக்டாக பார்த்தாலும் நூற்றி ஐம்பது. அப்போ ஐநூற்றி பத்துங்கிறது இருக்குது, முந்நூற்றி பதினொன்றுங்கிறது இருக்குது. டேரெக்டாக பார்த்தாலும் ஐநூற்றி பத்து மூணு ஒன்று ஒரு ஒன்று வந்து கீழே இறங்கியிருக்கு. இல்லை அப்படின்னா அந்த லைனில் உள்ள நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபஸ்ட் நாள் ரிசல்ட்டு சைபர் இருபத்தி ஒன்று.
எட்நூற்றி நாலு. இப்போ எட்நூற்றி நாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா மூணு ஒன்று மூணு ஒன்று இருக்குது. சைபர் இருபத்தொன்னுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா எட்டு நாலு இருக்குது. இப்போ எட்டு நாலுங்கிறது அடுத்த நாள் எட்நூற்றி நாலுன்னு வந்துச்சு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுங்கிறது முந்நூற்றி பதினொன்றுன்னு வந்துச்சு. அதாவது ஆப்போசிட்டில் ரெண்டு நம்பர் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஆப்போசிட்டில் ரெண்டு நம்பர் வந்துச்சு அப்படின்னா முந்நூற்றி பதினொன்று. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று அஞ்சு ஜீரோ நாலு எட்டு நாலு. இப்போ பதினாலு பதினஞ்சு எகைன் ஒன்று வந்துச்சு அப்படின்னா பதினொன்று. முப்பத்தி ஒன்றுங்கிறது பதிமூணாக எடுக்கலாம், பதிமூணு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பதினாலு வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று நாலு இல்லை நாலு ஒன்று. முப்பத்தி ஒன்றுங்கிறது நாற்பத்தி ஒன்றா வரலாம், இல்லை பதிமூணுங்கிறது பதினாலாக வரலாம். அதனால் ஒன்று நாலு அல்லது நாலு ஒன்று, ஒன்று அஞ்சு அல்லது அஞ்சு ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா மூணோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு, ஒன்னோட பவர் ஆறு. அதனால் எட்டு வரும் அப்படின்னா இந்த சார்ட்டில் எட்டு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். எட்டுங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இங்கே எட்டு ஒன்று இருக்குது, எட்டு ஒன்று ஏழு இருக்குது, இங்கேயும் எட்டு ஒன்று ஏழு இருக்குது, எயிட் டபுள் ஒன் இருக்குது, இங்கே எட்நூற்றி பத்து இருக்குது, எட்நூறு இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி பதினஞ்சு இருக்குது, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதனால் ஏ போர்டில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு கரெக்டாக இந்த சார்ட்லேருந்து சூஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஒரு நம்பரை பேஸ் பண்ணியே தான் வந்திருக்கு. சைபர் ரெண்டு ஒன்று வந்த நம்பரை பேஸ் பண்ணியே தான் எட்நூற்றி நாலு. அடுத்து பார்த்தோன்னா வந்த நம்பரை பேஸ் பண்ணியே முந்நூற்றி பதினொன்று அப்படிங்கிறது இருக்குது. ஸோ வந்த நம்பரை பேஸ் பண்ணியே வரலாம், இல்லை வந்த பிளேஸை பேஸ் பண்ணி வரலாம், இல்லை அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். அதனால் சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி ஏ போர்டில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணீங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா வின் பண்ணலாம். இப்போ ஏ போர்டில் ஒன்று வரும் அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தோன்னா முந்நூற்றி ப இன்றைக்கி ரிசல்ட்டு முந்நூற்றி பதினொன்று. எகைன் ஒன்று ஏ போர்டில் வரும் அப்படின்னா ரெண்டு ஒன்று பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் ஒன்று வரும்னா ஒன்றுங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை மூணுங்கிறது ரெண்டு ஆகும் அப்படின்னா ரெண்டு, எகைன் மூணு அதே பிளேஸில் வரும் அப்படின்னா மூணு, இல்லை நாலு அஞ்சு, அந்த மாதிரி மூணோட பவர் எட்டு, ஒன்னோட பவர் ஆறு. ஆறுனா பிசியில் ஆறு பாஸ் ஆகலாம், இல்லை மூணுக்கு பதிலாக ஆறு பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். அதனால் ஏ என்ன போர்டில் ஏ போர்டில் என்ன நம்பர் சூஸ் பண்ணீங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க.
சார்ட்டை மட்டும் நல்லா பாருங்கள். மூணு நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாலாவது நாளும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பதிமூணுங்கிறது இருக்குது, அதாவது முந்நூற்றி பதினொன்று பதிமூணு, இங்கே பதினாலு, இல்லை முப்பத்தி ஒன்று அப்படின்னா நாற்பத்தி ஒன்று, அது மாதிரி நம்பர்ஸ் எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், பார்த்து நம்பர்ஸ் எடுங்க சார்ட்டில் இருந்து. இப்போ ஏ போர்டில் என்ன நம்பர் வரும்னு சூஸ் பண்ணிங்களா? ஏ போர்டில் ஜீரோ வரும்னா ஜீரோங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். ஒன்று டு ஒன்பது என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது. இப்போ ஏ போர்டில் மூணு இருக்குது, மூணோட பவர் எட்டு, வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா எட்நூற்றி பதினொன்று, இல்லை எட்நூற்றி பதினஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, இல்லை எட்நூற்றி பதினேழு, ஏழோட பவர் ரெண்டு எட்நூற்றி பன்னெண்டு. அந்த மாதிரி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சார்ட்லேருந்து நம்பர் எடுங்க. கண்டிப்பாக வின்னிங் நம்பர் இருக்கும், ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். இப்போ இதை பேஸ் பண்ணி பதிமூணு அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி ஒன்று அல்லது பதிமூணு பார்த்தோன்னா ஒன்று நாலு அஞ்சு பதினாலாக வந்துச்சுன்னா, இல்லை நாற்பத்தி ஒன்றா வந்துச்சுன்னா நானூற்றி பதினஞ்சு, இல்லை நானூற்றி பதினெட்டு, அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி எட்டு ஏ போர்டில் ஒன்று வந்துச்சுன்னா, ஏ போர்டில் நாலு வந்துச்சுன்னா நானூற்றி பதினஞ்சு நானூற்றி பதினெட்டு, ஏ போர்டில் எகெயின் மூணு வந்துச்சுன்னா முந்நூற்றி பத்தொன்பது, மூணோட பவர் எட்டு வந்துச்சுன்னா எட்நூற்றி பதினஞ்சு இல்லை எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஏ போர்டில் சிக்ஸ் வந்துச்சு அப்படின்னா அறநூறு இல்லை அறநூற்றி அஞ்சு, ஏ போர்டில் ஒன்பது வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி பதிமூணு அல்லது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஏ போர்டில் ரெண்டு வந்துச்சுன்னா இரநூத்தி ஒன்று அல்லது இரநூத்தி ஆறு. அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா டேட்டு பார்த்தோம் அப்படின்னாலும் பதினஞ்சு இருக்குது. ஸோ பதினஞ்சு வரலாம் அப்படின்னா பதினஞ்சை பேஸ் பண்ணி பாருங்கள். நூற்றி ஐம்பது இருக்குது, நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்குது, நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி எட்டு இருக்குது. ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி பாருங்கள். டேட்டும் பதினஞ்சு இருக்குது, அதனால் பதினஞ்சு பேஸ் பண்ணி வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா அந்த நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. என்ன நம்பர்ஸ் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக அது வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். Okay friends, all the best. Thank you.